நிறைய ரகசியமான காதல் உறவுகள் அமையும். இவங்க செய்யக்கூடிய காதல் விஷயங்களை வந்து யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. மனைவிக்கு தெரியாம ரகசியமாக பிறரிடம் உறவுகள் வைத்துக் கொள்ளக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் உருவாகும். இவங்க மனைவியாலும் இவங்களை வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு வந்து ஜட்ஜ் பண்ணவே முடியாது. ஆனா இதே சுக்கிரன் வந்து ஆண்கள் ஜாதகத்துல வேற மாதிரி செயல்படுவார். பெண்கள் ஜாதகத்திலையும் எயித் ஹவுஸ்ல இருந்தார் அப்படின்னா அது வேற மாதிரி செயல்படுவார். அதே மாதிரி பெண்கள் வந்து பெண்களுக்கு வந்து எயித் ஹவுஸ்ல venus இருந்தது அப்படின்னா, ஒருவேளை இவங்க வந்து டாக்டருக்கு படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து ஒரு பெஸ்ட் டாக்டரா விளங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். கைராசிக்கார டாக்டர் அம்மா அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அமைப்பு இது. Venus in the eighth house for women. So இன்னைக்கு வீடியோவில் வந்து venus in the eighth house பற்றி ஃபுல்லாக சொல்கிறேன், என்னென்ன பலன்கள், ரிசல்ட்ஸ் வந்து எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா WhatsApp பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். So Venus in the eighth house, சுக்ரன் வந்து உங்கள் லக்னத்திலிருந்து எட்டாவது வீட்டில் இருக்காரு அப்படின்னா என்ன பலன்? ஸோ ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ரகசியமான உறவுகள் கண்டிப்பாக இருக்கும். இவங்க வந்து மேரேஜுக்கு அப்புறம் கூட, ஆண்களாக இருந்தால் மேரேஜுக்கு அப்புறம் கூட இவங்க வந்து திருட்டுத்தனமாக ஒரு உறவுல ஈடு ஈடுபடுறது கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்க. ஏன்னா காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் எயித் ஹவுஸ்னா என்ன அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எயித் ஹவுஸ் வந்து சடன் ஈவெண்ட்ஸ், நல்ல விஷயமும் நடக்கலாம், கெட்ட விஷயமும் நடக்கலாம், சடன் ஈவெண்ட்ஸ். அதே மாதிரி ரொம்ப ரகசியமான ஒரு ஹவுஸ் எயித் ஹவுஸ் வந்து. அதே மாதிரி அண்டர் கிரவுண்டில் நடக்கக்கூடிய வேலை விஷயங்கள், இது வந்து எயித் ஹவுஸ். பாதாள லோகம்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். ஸோ இப்போ வந்து டெக்னிக்கல் வேர்டு வந்து அண்டர் கிரவுண்ட், இந்த கோல் மைனிங்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து எயித் ஹவுஸ். ஸோ இந்த வீட்டில் சுக்ரன் இருக்காரு. சுக்ரன்னா என்ன? உங்களுடைய காதல், உங்களுடைய காமம், எவ்வளோ லவ் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, எவ்வளோ லவ் வந்து ரிசீவ் பண்ணுறீங்க, உங்கள் மனைவி எப்படி நீங்கள் அன்பாக பார்த்துப்பீங்க, அதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து ஒரு அரவணைப்பு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எயித் ஹவுஸ். அப்புறம் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய மனைவியுடைய அல்லது கணவனுடைய ஜாயிண்ட் அசெட்ஸ், அதே மாதிரி இன்கம் ஆஃப்டர் மேரேஜ், நீங்கள் கல்யாணம் பண்ணிட்ட அப்புறம் எவ்வளோ சம்பாதிப்பீங்க, அந்த மாதிரி விஷயங்களை சொல்லக்கூடியது வந்து எயித் ஹவுஸ். மனைவி வழி சொத்துக்கள், இதெல்லாம் வந்து எயித் ஹவுஸ். ஸோ ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்ரன் வந்து லக்னத்திலிருந்து எட்டாவது வீட்டில் இருக்காரு அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரகசிய காதல் இருக்கும். அதே மாதிரி திருமணத்துக்கு அப்புறமா இவங்களுடைய மாமனார் மாமியாருடைய சொத்து, மனைவி வழி சொத்து இவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் சரி, மனைவி கூட ஈடுபாடு இவங்களுக்கு இருக்கும்போது இவங்க வந்து எதையுமே வந்து பப்ளிக்கா செய்ய மாட்டாங்க. சாதாரண ஒரு சின்ன விஷயத்த கூட வெளியில தெரியாம ரொம்ப ரகசியமா வந்து மனைவியை வந்து ரகசியமான இடங்கள்ல வந்து சந்திப்பது. மனைவியையே ஃபர்ஸ்ட் மேரேஜுக்கு முன்னாடியே வந்து ரொம்ப சீக்ரெட்டிவ் அஃபேர் தான் இருந்திருக்கும். மனைவியை சந்திக்கிறது, பெண் பார்க்கறது கூட ரொம்ப ரகசியமா செய்வாங்க அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி எயித் ஹவுஸ் வந்து ஹிடன் வேர்ல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஸ்ட்ராலஜியோட எயித் ஹவுஸ் தான். வெளியில வந்து இவங்க வந்து ஆஸ்ட்ராலஜி வந்து நம்பவே மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனா ரகசியமா போயிட்டு ஆஸ்ட்ராலஜிஸ்ட் வந்து கன்சல்ட் பண்றவங்க இவங்க தான். Venus இந்த எயித் ஹவுஸ். ஸோ venus வந்து எயித் ஹவுஸ்லேருந்து அவருடைய செவன்த் ஆஸ்பெக்டா, அவருக்கு ஒரே ஒரு ஆஸ்பெக்ட் தான், செவன்த் ஏழாவது பார்வை வந்து ரெண்டாவது வீட்டு மேலே விழுது. ஸோ இவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு அப்புறம் மிக சிறந்த ஒரு இன்கம் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப இனிதாக இருக்கும். திருமண வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், ஒருவேளை எயித் ஹவுஸ்ல வந்து சுக்ரன் வந்து நீச்சம் ஆயிட்டாரு அப்படின்னா எயித் ஹவுஸ் வந்து இந்த செக்ஸ் அந்த மாதிரி விஷயங்களை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ என்ன பிரச்சனைனா, இந்த தவறான தொழில், பெண்களை வைத்து தவறான தொழிலில் ஈடுபடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து கொண்டு போய் விடணும். ஒருவேளை உங்களுக்கு சுக்கிர திசை சுக்கிர புக்தி நடந் நடக்கும் காலகட்டத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உருவாகிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா, இது வந்து ஒரு விதமான கார்மிக் பேக்லாக் அப்படின்னு சொல்லிடலாம். கர்ம வினையால் தான் இந்த மாதிரி வந்து சுக்ரன் வந்து எயித் ஹவுஸ்ல வர்றது. நீச்சமாக இருந்துச்சுன்னா ரொம்ப கெடுபலனை கொடுப்பார். இருந்தாலும் சுக்ரன் வந்து சுக்கிர பகவான் வந்து சுப கிரகம் தான், குடும்பத்தை வந்து நல்லா பார்த்துப்பார். ஸோ எயித் ஹவுஸ்லேருந்து செகண்ட் ஹவுஸை பார்க்கறதால குடும்ப வாழ்க்கை ரொம்ப இனிதாக இருக்கும் திருமணத்திற்கு பிறகு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து மேல்ஸ் சார்ட்ல. ஒருவேளை விமன்ஸ் சார்ட்ல வந்து பெண்களுடைய ஜாதகத்தில் சுக்ரன் வந்து எட்டாவது வீட்டில் இருக்காரு அப்படின்னா, ஒருவேளை இவங்க வந்து டாக்டருக்கு படிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து பெஸ்ட் ஹீலர்ஸாக விளங்குவாங்க. சாதாரண ஒரு சித்த வைத்தியராக இருந்தால் கூட இந்த டச் பண்ண உடனே சரியாகும் இல்லைங்களா, கை வைத்தியம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இவங்க பெஸ்ட்டாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிடலாம். Venus இந்த எயித் ஹவுஸ் வந்து God's blessed placement for girls. So already Venus வந்து விமனை தான் குறிக்குது. ஸோ விமன்ஸ் சார்ட்டில் எயித் ஹவுஸில் சுக்ரன் இருக்கார் அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல அமைப்பு.
நல்ல இந்த லேடி சர்ஜியான்ஸ், சர்ஜிக்கல் டாக்டர்ஸ் அவங்களாம் வந்து விமன் இந்த சாரி venus இந்த எயித் ஹவுஸில் வருவாங்க. பெஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை டென்த் லார்டா venus இருந்தது அப்படின்னா கரியரே வந்து டாக்டர் ஃபீல்டாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல சர்ஜிக்கல் திங்ஸ் அந்த கரியரை வளர்த்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். மெயினாக வந்து இவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவங்க வந்து venus எயித் ஹவுஸ்ல இருந்துச்சுன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ரொம்ப ரொம்ப ரகசியமாக செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். ஸோ venus வந்து லவ் ரெப்ரசன்ட் பண்ணுறதால எயித் ஹவுஸ்ல இருக்கிறதால எயித் ஹவுஸ் வந்து சடன் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ சடன் ஈவெண்ட்ஸ் அப்படின்றதால ரிலேஷன்ஷிப் வந்து திடீர்னு பிரேக்கப் ஆயிரும். அது கூட ரகசியமாக தான் நடக்கும். அப்புறம் திடீர்னு வந்து ஒன்றாயிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து உருவாகும். கணவன் மனைவி இருந்தாலும் சரி, கொஞ்ச நாளைக்கு வந்து திடீர்னு பிரிஞ்சிருவாங்க, திடீர்னு வந்து ஒன்றா சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும். பாருங்க, உங்களுடைய சார்ட்ல venus வந்து எயித் ஹவுஸ்ல இருக்கான்னு பாருங்க. நான் சொன்ன பலன்கள் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.